இப்போ எல்லாரும் வரிசையா ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்றதுன்னா ஒரு மணி நேரம் ஆகும் போல் இருக்கு. அப்புறம் நான் எங்க பேசுறது? அங்க இந்த விழாவுக்கு வந்திருந்த அத்தனை நடிகர்கள், டைரக்டர்கள் எல்லாருமே எனக்கு அறிமுகமானவங்க. ஒட்டு மொத்தமா அவங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து வணக்கம் சொல்லிடுறேன். மதிப்புக்குரியவங்க யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. ஏன்னா உங்க எல்லார் கையிலும் சினிமாவுல இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்துகிட்டு இருக்கு. எங்க கேட்டாலும் எந்த படம் ஓடுறது இல்லை, வசூலாகிறது இல்லை, கலெக்ஷன் இல்லை, ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் மட்டும் இல்லை, பல காரணங்கள் இருக்கு. சினிமா பாக்குறவங்களை விட நடிக்கிறவங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க. நடிக்கிறவங்க ஜாஸ்தியானோன்னா படங்கள் ஜாஸ்தியா வர ஆரம்பிச்சிருச்சு. படங்கள் ஜாஸ்தியா வரணும்னா தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. தேட்டர் கிடைச்சாலும் ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு படம் இருபத்தி ஆறு தேட்டர்லயும் ஒவ்வொரு ஷோ போடுது. சரி, ஒரு ரசிகர் ஒரு முக்கியமான படத்தை பார்க்கலான்னு போய் காலையில பத்து மணிக்கு டிக்கெட் இருக்குங்களா, சார் சார் இது நைட் ஷோ தான், இங்க வராதீங்க அப்படின்ட்டான். சரி, இன்னொரு தேட்டர்ல ஓடுது, அங்க போய் பார்க்கலான்னு போனா, சார் இது மார்னிங்கே ஷோ முடிஞ்சிருச்சு சார் அப்படிங்கிறாங்க. மூணாவது இன்னொரு தேட்டருக்கு போனா, சார் நேத்தே அந்த படத்தை எடுத்தாச்சு சார். இப்படி எல்லாம் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன அப்படின்னா கொஞ்சம் இதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு, ஒரு அளவு அது வச்சா நல்லா இருக்கும். நல்லா இருந்தால் தான் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி சினிமா ஆரோக்கியமா இருந்தால்தான் ஒரு அளவான படங்கள், அளவான தியேட்டர்கள் போட்டு பார்த்தால்தான் அந்த பட தயாரிப்பாளர்களுக்கும் நன்மை, அந்த படத்தை டைரக்ட் பண்ற டைரக்டர்களுக்கும் நல்லது, அதில் நடிக்கிற நடிகர்களுக்கு ஆரோக்கியம், அதை விநியோகம் பண்ணும் தியேட்டருக்காரர்களுக்கும் ஆரோக்கியம், அதை பார்க்க வரும் ரசிகர்களுக்கும் ஆரோக்கியம். அப்புறம் சமீபத்தில் ஒரு படம் வந்தது. நம்ம நண்பர் ஒருத்தர் அந்த படம் பார்த்தியாப்பான்னு கேட்டேன். இல்ல பார்க்கலன்னாரு. ஏப்பா பார்த்துட்டு நாளைக்கு சொல்லேன் பண்ணேன். சரி போய் நாளைக்கு சொல்றேன்னாரு. போனவர் பேசவே இல்லை. அப்புறம் நான் போன் பண்ணி கேட்டேன், என்னப்பா போனேயாப்பான்னு. இல்லைங்க நான் போகலைங்கண்ணா. அட ஏன்டா போகலைங்க, டிக்கெட் கிடைக்கலங்கண்ணா. அப்புறம் என்ன படம் நல்லா தானே போகுதுன்னு. அட நீங்க வேறங்க, ஊருக்கு போறதுக்கு ரயிலுக்கு டிக்கெட் கேட்டா அது கிடைக்கலன்னு. அப்புறம் நீ படத்துக்கே போகலையாண்ணே. போன படம் இருந்தா தானே பாக்குறது, தேட்டர்ல நேத்தே எடுத்துட்டாங்களா. இப்படி எல்லாம் வருது. இதுக்கெல்லாமே வந்து ஒரு அளவு தயாரிப்பாளர் சங்கம், டைரக்டர்ஸ் யூனியன் எல்லாருமே சேர்ந்து ஒரு அளவு பண்ணா அது நல்லா இருக்கும். அப்பதான் சினிமாவுக்கு ஆரோக்கியமா இருக்கும். இந்த படம் பார்த்துட்டு எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படத்தை பார்த்துட்டு ரசிகர்கள் வெளியே வரும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு அப்படின்னா, ஒரு பீஸா சாப்பிட்டு, அதுக்கு மேல ஒரு சிக்கன் பர்கர் சாப்பிட்டு, அதுக்கு மேல ஒரு கோக் அடிச்சுட்டு, அதுக்கு மேல ஒரு ஒன் டுவெண்ட்டி பீட்டா போட்ட என்ன எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட் இருக்கும்.